விடக்கூடாது அல்ல எப்படி சொல்லிக் காட்டும் கொண்டவர்களே உங்களுடைய மனைவிமார்களிலும் உங்களுடைய பிள்ளை குட்டிகளிலும் விரோதிகள் இருக்கிறார்கள் விரோதி எங்க சொல்லக்கூடிய செய்தி நாலாவது அத்தியாய பதினான்காவது வசனம் உங்களுடைய மனைவி ஆண்களை விழித்து அல்லா சொல்கிறான் உங்களுடைய மனைவிமார்களிலும் உங்களுடைய பிள்ளை குட்டிகளிலும் உங்களுக்கு இருக்கிறார்கள் எச்சரிக்கையாக அவர்களுடைய விடயத்தில் எச்சரிக்கையாக நடந்து கொள்ளுங்கள் என்று அல்லா சொல்கிறார் கொழுந்து அப்படித்தானே நாங்கள் நினைக்கிறோம்

மறுமை நாளையில எங்கட எங்களே வந்த என்ன தெரியுமா சொல்லும் யா அல்ல நான் இந்த பாவமான செயலை படிக்கிறதுக்கு இந்த உண்மைதான் காரணம் நான் கெட்டு போறதுக்கு இந்த உண்மைதான் காரணம் நான் இந்த அநியாயத்தை செய்யறதுக்கு இந்த உண்மைதான் காரணம் மறுமை நாளையில எங்களுக்கு எதிராகவே எங்களுடைய பிள்ளைகள் சாட்சி சொல்கிற ஒரு நிலை வரும் அதைத்தான் நல்லா சொல்லி காட்டுகிறான் நீங்களே உங்களோட புள்ள குட்டிகள்ல உங்களுக்குரிய விரோதிகள் இருக்கிறாங்க இதை மறந்துடாதீங்க

பதினஞ்சாவது வசனத்தில் சொல்லும் பொழுது இன்னமும் கிட் நான் அப்படி சொல்றான் கிட்டாண்டா உங்களுக்கு தெரியும் கிட்டாண்டா குழப்பம் மட்டுமல்ல சோதனை சோதனைக்காக கண்டிருக்கார் உங்களுடைய பிள்ளை குட்டிகள்